தம்பி எங்கடா அந்த இவ்வளோ நாளா அப்படின்னு தாங்க தோணுச்சு. ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிற சரிகமபா லிட்டில் சாம்ப் அப்படிங்கிற ப்ரோக்ராமில் பாட்டு பாடின திவினேஷ் அப்படிங்கிற சிறுவனுடைய பாடலை கேட்டு.
ராம நாடகத்தில் மூன்று தம்பிகளின் உள்ளம் கண்டேனே. நல்ல
தமிழ் சினிமாவில் வந்த செம்மையான செவ்வியல் பாடல்களுக்கு தற்போது ஒரு ட்ரெண்ட் செட்டிங் பாடகராக இந்த தம்பி வந்து உருவாயிருக்கான்னு தான் நான் சொல்லுவேன்.
மயக்கமா கலக்கமா மனதிலே
இளையராஜாவும் ஏஆர் ரஹ்மான் அவர்களும் வந்த பிறகு எம்எஸ்சி அவர்களுடைய பாடல் கேட்பது வந்து குறைஞ்சிச்சு. ஆனால் இந்த பையன் பாடினதுக்கு அப்புறம் பாருங்க, எம்எஸ்வியோடைய பாட்டை நிறைய பேர் தமிழ்நாட்டில் இனிமேல் கேட்க போகிறாங்க.
நினைத்தேன் வந்தாய் 100 வயது கேட்டேன்.
ஒரு சாதாரண ஏழை குடும்பம் தான். சென்னையில் மாதவரத்தில் தான் இந்த பையன் வந்து பிறந்தார். தன்னுடைய தாத்தா தான் இவருக்கு வந்து எல்லா மியூசிக்லையும் சொல்லி கொடுத்தாரு. அதுலேயும் பழைய பாடல்கள் நிறையவே இந்த பையனுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காரு.
ஆட்டுவித்தார் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா.
தாத்தா வளர்ப்புனா சொல்லவா வேணும்? ஒவ்வொரு பாடலும் அந்த பாடலுடைய ஜீவன் மாறாமல் அப்படியே நம்ம கண்முன்ன நிறுத்திடுறாப்புல இந்த பையன்.
மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும்.
பார்க்குற ஆடியன்ஸ் ஒவ்வொருத்தவங்களும் இந்த பையன் ஒவ்வொரு சுற்றுலையும் என்ன பாட்டு பாட போகிறான் அப்படிங்கிற ஆர்வத்தை வந்து ஏற்படுத்திட்டாரு இந்த பையன்.
செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து
நடிகர் விஜயகாந்த் அவர்களுக்காக இந்த பையன் பாடின அந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது விஜயகாந்த் அவர்கள் மீண்டும் உயிர் பெற்று வந்து இந்த பையனுக்கு சாப்பாடு போட்டு அழகு பார்ப்பாருங்க.
பாசம் வைத்ததாலே நீ பயிரை காக்கவே.
கேப்டனுக்காக உருகி உருகி இந்த பையன் பாடும்போது நம்ம மனசெல்லாம் அப்படியே இலகிடுங்க.
பெண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
எங்க அண்ணன் தான் வந்து.
சீர்காழி கோவிந்தராஜனுக்கு இந்த பாட்டு ஒரு மணிமகுடனா அவர் முன்னாடியே இந்த பாட்டை இந்த பையன் பாடினது இந்த பையனுக்கு எவ்வளோ பெரிய கௌரவம்.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது.
கொஞ்சமும் பிசிறு இல்லாமல் தமிழ் மொழிய அழகில அவ்வளோ அழகாக ஸ்க்ரீனில் கொண்டு வர்றதுல திவினேஷ் உண்மையாலுமே ஒரு அதிசயமான பிறவிதாங்க.
யானை படை கொண்டு சேனை பலவென்று
திவினேஷ் மாதிரி இருக்கிற பையங்களாக தான் எஸ்பிபி வந்து இன்னும் 1000 வருஷம் ஆனாலும் அவரை யாருமே மறக்க மாட்டாங்க. எஸ்பிபிக்காக இவர் பாடின பாட்டெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது கேட்குறதுக்கு.
அந்த வானம் அழுதாத்தான் இந்த பூமியே சிரிக்கும்.
ரோசாப்பூ ரவுக்கக்காரி படத்தில் அமைஞ்ச இந்த பாட்டு எனக்கு தெரிஞ்சு எஸ்பிபிக்கு அப்புறம் இவ்வளோ அழகாக இவ்வளோ எமோஷனலாக பாடினது திவினேஷ் தான்.
பூச்சி வகுந்தெடுத்து பூ வச்ச கிளி பச்சை
அதுலேயும் அந்த சரணம்லாம் வரும்போது மனுஷன் அப்படியே தெறிக்க விட்டுருப்பாப்புலப்பா.
பட்டியில மாடு கட்டி பால கறந்து வச்சா வாழ்த்திரு.
கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் இருந்தது திவினேஷுடைய பர்ஃபார்மன்ஸு ஒவ்வொரு பாட்டிலையுமே.
ஆயிரம் உறவு ஒன்ன தேடி வந்த நின்னாலும் தாய்
இந்த டைட்டிலை இவர் ஜெயிப்பாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் தமிழ்நாட்டு மக்களுடைய மனசை இவர் எப்போவே வென்றுட்டார்.
உன்னையும் என்னையும் படைச்சதுங்க யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்மொலையா வெள்ளம் தான் பிரிவிழி என்னை ஆட்டி வைத்த பாவம் மற்ற.